துரை துரை தங்களை காண்பதற்காக வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்துள்ளார்.
அப்படியா? அவரை வரச் சொல். நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ?
எதற்காக வந்தாய்?
நட்பு வேண்டி அழைத்ததாக அறிந்தேன், அதற்காக மட்டுமே இங்கு வந்து.
உன்னிடம் இன்னும் இரு உன்னிடம் இருமாப்பு இன்னும் குறையவில்லை.
என்றும் குறையாது, உடன் பிறந்தது.
என்ன? உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
கிஸ்தி கொடுக்கவில்லை, வரி கட்டவில்லை, திரை கட்டவில்லை, அதற்கெல்லாம் வட்டியும் கட்டவில்லை என்று.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நடுவயலுடன் கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? களை வாழ் உழவர்களுக்கு கஞ்சி சுமந்தாயா? இல்லை அங்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கட்டவனே, யாரை கேட்கிறாய் திரை? எதற்கு கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் வேலை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியர்களின் உடலையும் போரடித்து நெற்கதிர்களைப் போல குவித்து விடும் ஜாக்கிரதை.
என்ன ஆணவ பேச்சு? உன்னை அழைத்து வர சொன்னனே, ஏன் வரவில்லை?
என்னை அழைத்து வரும் தைரியம் இங்கு யாருக்கும் கிடையாது. நட்பு அழைத்ததாக அறிந்தேன், அதற்காக மட்டுமே இங்கு வந்தேன்.
என்ன அழைத்தால் வரமாட்டாயா?
துடிக்கிறது மீசை, ஆனால் அதை அடக்கு அடக்கு என சொல்கிறது நாடி வந்த நட்பு.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? அதுவும் என்ன? யாருக்கு இவனை கைது செய்யுங்க.
என் மடி மீது கை வைத்து கைது செய்யும் தைரியம் இங்கு யாருக்கும் வந்ததில்லை. பரங்கியரே, உம்மை வெளியேற்றும் வரையும் போராட்டம் ஓயாது.
என்னங்க சீக்கிரமா வந்துட்டீங்க?
என்னத்த சொல்ல, இன்னைக்கும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா.
இன்னைக்கு கண்டிப்பா வேலை இருக்குன்னு தானுங்க சொல்லிட்டு போனீங்க.
அப்படிதான் சொல்லிட்டு போனேன். ஆனால் நாங்கள் தயாரித்த எந்த பொருளும் இன்னும் தொழிற்சாலையை விட்டே வெளியே போகலாமா.
எதனாலங்க பொருட்கள் எல்லாம் நீ தொழிற்சாலை விட்டு வெளியே போல?
அமெரிக்கா இந்திய நாட்டு பொருட்கள் மேலே வரியை ஐம்பது சதவீதம் ஏற்றிட்டாங்களாம். அதனாலேயே எந்த பொருளும் விற்பனைக்கு போகலை.
கவலைப்படாதீங்க, நமக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
எங்கே பிறக்குது? நாம் பிறந்ததே எங்கள் சாபக்கேடு. நாமெல்லாம் கடைசி வரைக்கும் சாக வேண்டியதுதான்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
வேற என்ன செய்ய? உனக்கு ஆஸ்துமா இருக்கு, அதுக்கு வேற மருந்து தீர்ந்து நாலு நாள் ஆகுது. இதில் அது அதோட வரியை வேற ஏற்றிட்டாங்க. இதில் நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இவ்வளோ கஷ்டத்தில் எதுக்கு வாழணும்?
அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏய், அழுதுகிட்டு தொலைச்சிடாத, என் பிள்ளை வரான்.
வாப்பா, என்னப்பா கையில?
அதுவாப்பா, என் கல்லூரியில் நான் தான்ப்பா படிப்புல முதலிடம். அதான்ப்பா பரிசுலாம் கொடுத்து என்னை பாராட்டினாங்கப்பா.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்பா. ஏய், அந்த சக்கரை எட்டு வாடி பிள்ளைக்கு.
பா, இன்னொரு கல்லூரி கட்டணம் ரெண்டே நாளில் கட்டே ஆகணும் வேற சொல்கிறாங்கப்பா.
எவ்வளோப்பா கட்டணும்?
முப்பதாயிரம் சொல்கிறாங்கப்பா.
என்னப்பா முதல் கம்மியாக தானப்பா சொன்னேன், இப்போ என்னப்பா அதிகமாக சொல்கிற?
பத்தியெல்லாம் நீ ஏன் கவலைப்படுற? இன்னும் ரெண்டு நாள்ல கட்டினா போதுமாப்பா?
ஆமாப்பா, இந்த ஒரு தடவை கட்டிட்டா போதும்ப்பா. இந்த வருஷத்தோட எனக்கு கல்லூரி கட்டணம் முடியுது, எனக்கு நல்ல படிப்பு முடியுதுப்பா.
சரிப்பா.
அதோட எனக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைச்சிரும், நம்ம குடும்பத்தை நான் பார்த்துக்கிறோம்ப்பா.
சாப்பாட்டுக்கு வேலை இல்லை, மருந்து வாங்க வேலை இல்லை, அப்புறம் கல்லூரி கட்டணம் எப்படிங்க கட்டுவீங்க?
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? என் தலையை அடமான வச்சாது என் பிள்ளைக்கு கல்லூரி கட்டணம் கட்டுவேன். ஏன்னா எனக்கு என் பிள்ளையோட படிப்பு முக்கியம்.
பா, எதுக்குப்பா இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லையாப்பா?
வேற என்ன செய்ய, என் தொழிற்சாலையை விட்டு எந்த பொருளுமே வெளியே போகலப்பா, அதனாலேயே வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நம்மளுக்கு ஒரு விடிகாலம் வரும்ப்பா. நான் நல்லா படித்து எனக்கு ஒரு வேலை வாங்கி நம்ம குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
ஆமாப்பா.
என்னடா சோகமா இருக்க? கல்லூரி போலையா?
அதுவாடா, இப்போல்லாம் எங்கள் அப்பாவுக்கு சரியாக வேலையே இல்லைடா. அதனால தான்டா கல்லூரி கட்டணம் வேறு கட்ட முடியல, படிப்பே நிப்பாட்டிட்டேன்டா.
அவன் நிலைமை யாரும் எட்டி பார்க்கக்கூடாதுடா.
சரி அதை விடு, கையில் என்னதுடா?
இதுவா வீட்டு பத்திரம்டா.
டேய், அதை எடுத்துட்டு எங்கடா போற? சரி, உன் தங்கச்சி கல்யாணம் வச்சிருந்தேன்னு சொன்னியே, என்னதான் ஆச்சு?
அதான்டா தங்கச்சி கல்யாணத்துக்கு காசு பத்தல, மிச்ச பணத்துக்கு இந்த பத்திரத்தை வைக்கலான் இருக்கேன்.
டேய், அதுக்கு ஏன்டா வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கிற? ஏடாச்சும் கடனை வாங்கியாச்சும் தங்கச்சி கல்யாணத்தை நடத்த வேண்டியதானடா.
கடனா? வேலையே இல்லடா எனக்கு. என்ன நம்பி யாரா கடன் தர போறா?
டேய், அன்னைக்கு என்னன்னா தங்கச்சி கல்யாணத்துக்கு காசு இருக்குன்னு சொன்ன, என்னடா ஆச்சு?
அதான்டா இருந்துச்சு, இப்போ விலைவாசி எல்லாமே ஏறி போச்சு. இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் என்ன விலை விற்கிது தெரியுமா? இதுல வரி வேற. தோசை இட்லியில இருந்து ஏன் இன்னைக்கு ஒரு குண்டூசி வாங்கணும்னா கூட வரி போடுறாங்கடா. அதான் மிச்ச பணத்துக்கு இந்த பத்திரத்தை வைக்கலான் இருக்கேன்.
டேய், இதுக்கு வேற வழியே இல்லையாடா?
என்னடா பண்றது, நம்ம நிலமை அவ்வளோதான் நினைச்சிட்டு போக வேண்டியதான்.
டேய் டேய் ராகுல், எங்கடா அப்படி ஓடிக்கிட்டு இருக்க? என்னடா ஆச்சு?
ஏய், என்னடா இங்க இருக்கீங்க? நீங்க இங்க ஏதோ கூட்டம் நடக்க போதாம்ல, அதுக்கு நிதி மந்திரி ரமணச்சந்திரன் வந்து பேச போறாங்களா, அதான் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன்டா.
நீ எதுக்குடா போயிட்டு இருக்க?
இன்னைக்கு அந்த கூட்டத்துல அவங்கள வச்சு கேள்வி கேட்கணும்டா.
உனக்கு என்னடா பிரச்சனை அவங்களோட?
டேய், மனுஷனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குடா. இதுல எங்க ஊர்ல இருக்க எல்லாரும் விவசாயம் தான்டா பண்ணுறாங்க.
டேய், இது என்னடா புதுசா சொல்லிட்டு இருக்க? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னடா?
அது சரிடா. இப்ப நாங்க விவசாயம் பண்ணி விளையிற பொருட்கள்லாம் எங்களோட வாகனத்துல ஏத்தி சந்தையில விற்கிறது வழக்கம். இப்ப எங்க வாகனத்தை தொட்டாலே எங்களுக்கு பயமா இருக்குடா. ஏதோ சாலை வரின்றாங்க, காப்பீடு வரின்றாங்க, அந்த வரி இந்த வரின்னு எங்க லாபத்தை பூரா அந்த வரிக்கே செலவழிக்க வேண்டியதா இருக்குடா.
இது எல்லாருமே கட்டுறதுடா, இதுல என்னடா?
அது சரிடா. எங்க ஊருக்கு வெளியே இப்போ ஒரு சுங்கச்சாவடி கொண்டு வந்துட்டாங்க. இனிமே நாங்க ஊருக்குள்ள போகணும்னாலும் இருநூத்தி ஐம்பது ரூபா கட்டணுமா, ஊரை விட்டு வெளியே வரணும்னாலும் இருநூத்தி ஐம்பது ரூபா கட்டணுமா?
டேய், இது என்னடா கொடுமையா இருக்கு?
அதான்டா, என் சொந்த ஊருக்கு போகணும்னா கூட வரி கட்டணுமா, ஊரை விட்டு வெளியே வரணும்னாலும் வரி கட்டணுமா? இந்த நிலைமைக்கு காரணமா இருக்க அந்த அம்மாவை அந்த இடத்துல நிக்க வச்சு கேள்வி கேட்க போறேன்டா.
டேய், நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? தண்ணி போய் உன்னால போராட முடியுமாடா?
ஏண்டா முடியாதா? நீலா இந்தியனாடா? உத்தம் சிங்க பத்தி உனக்கு தெரியுமா? தனி ஒரு ஆளா நின்று போய் லண்டன்ல வெற்றி பெறலையா? ஏன் நம்ம பாட்டனார் வீரபாண்டிய கட்டபொம்மை தனி ஒரு ஆள் நின்று போய் ஜாக்சன் துறை கோட்டைக்கே போய் உனக்கெல்லாம் வரி கட்ட முடியாதுடா, உங்களை போன்ற பரங்கியரின் தலையை நெற்குவியலாய் குவித்து விடுவோம் ஜாக்கிரதை என கர்ஜிக்கலையா? இப்படிப்பட்ட வீரமுள்ள நாட்டில் பிறந்தவனா நம்ம. நான் எதுக்குடா பயப்படணும்? இது ஜனநாயக நாடு. கேள்வி கேட்பது நம் உரிமை, பதில் சொல்ல வேண்டியது அவர்கள் கடமை. சரி, எனக்கு நேரமாகுது, நான் வரேன்டா.
ஏய் நில்றா ராகுல், அந்த அம்மாவை நாங்களும் கேள்வி கேட்கணும்டா, நாங்களும் உன் கூட வரோம்டா.
ரொம்ப சந்தோஷம், வாடா எல்லாரும் சேர்ந்து போய் கேள்வி வைப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் இந்திய நாடு எல்லா துறைகளிலும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு முதல் காரணம் நாங்க கொண்டு வந்த திட்டங்கள் தான். இப்பொழுது மக்கள் அனைவரும் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மக்கள் எங்க அமைதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க? வரி வரி போட்டு சாவடிக்கிறீங்க. நீங்களும் அதை மக்கள் நாங்க கேள்வி கேட்கீங்க.
அப்படி என்னப்பா வரி போட்டிருக்கோம், கொஞ்சம் புரியும்படியா சொல்லு.
எங்க ஊருக்கு வெளியே ஒரு சுங்கச்சாவடி கொண்டு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா? எங்க ஊருக்கு நாங்க போகணும்னாலும் வரி கட்டணுமா? ஊரை விட்டு வெளியே வரணும்னாலும் வரி கட்டணுமா? இது கொடுமை இல்லையா? ஆங்கிலேயர் ஆட்சியோட கொடுமையான ஆட்சியா இருக்கு உங்களுடைய ஆட்சி.
ஆஹா, இது என்ன வம்பா போச்சு, கொடுமையாவில் இருக்கு. உங்க ஊருக்கு நல்ல ரோடு வேணும்னா நீங்க வரி கொடுத்துதான் ஆகணும். சில நல்லது நடக்கணும்னா சிலர் கஷ்டப்பட்டு தான்ப்பா ஆகணும்.
இதனால என்ன பாதிப்பு வருது தெரியுமா? தேவையில்லாத வரியை போட்டு இன்னைக்கு விலைவாசி ஏறி போச்சு. ஏழை எங்களால ஒரு வெங்காய தக்காளி கூட இன்னைக்கு வாங்க முடியல.
ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, அரசாங்கம் நடக்கணும்னா வரி கட்டணும். அப்புறம் நான் இந்த வெங்காயம் தக்காளிலாம் பயன்படுத்துறது இல்லை, நீங்களும் பழகிக்கோங்க.
நிறுத்துங்க, அமைச்சர் இது என்ன நக்கலான பேச்சா இருக்கு? அமெரிக்கால ஐம்பது சதவீதம் வரி விதிச்சதுனால எத்தனை பேர் தங்களோட வேலையை நடுத்தெருவுல வந்து நிக்கிறாங்க தெரியுமா? எப்படி சுதந்திரம் கொடுக்குறாங்க தெரியுமா? இது தெரியாம கிண்டலும் கேலியுமா பேசிட்டு இருக்கீங்க.
என்னப்பா அவங்க வரி போட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் வளரணும்னா இன்னொருத்தர் கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
இது என்ன பொறுப்பற்ற பதிலா இருக்கு? நிதித்துறை அமைச்சரா இருந்துட்டு இப்படி எல்லாம் நீங்க பேசலாமா? நீங்களும் ஒரு நல்ல நிதித்துறை அமைச்சரா? இதுல சமூக நீதியை பத்தி பேசுறீங்க, ஆனா பணத்தை பிரிச்சு பிரிச்சு கொடுக்க விட்டா பாகுபாடு காட்டுறீங்க. வடக்குல அதிகமாகவும் தெற்குல கம்மியாகவும் கொடுக்குறீங்க. இதை உடனே நாங்க கேட்டா எங்க மேலே மதவாதத்தை சுட்டுறீங்க. இதுவா உங்க சமூக நீதி? இதுல பாவம் அப்பாவி மக்கள் மேல வரி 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 போட்ட அவர்களை சாவடிக்கிறீங்க. இந்த நிலைமை நீடிச்சுட்டா நாடு எப்ப முன்னேறும், எங்களை போன்ற மக்கள் எப்ப முன்னேறுவாங்க?
நீங்கள் மூவரும் தேச துரோகிகள், நாட்டுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடையுங்கள்.
மக்களே மக்களே, கேள்வி கேட்பது தப்பா? நாங்கள் இந்தியர்கள் இல்லையா? இது ஜனநாயக படுகொலை. இது போராட்ட உணர்வு மிக்க நாட்டில் பிறந்தவர்கள் நீங்கள். இளைஞர்களே, அனைவரும் ஒன்று சேர்ந்து வாருங்கள். இந்த புதிய வரி திட்டத்தை எதிர்த்து நாம் போராடுவோம். நம் நா- நாம் நாட்டு தலைவர்கள் காட்டிய நல்வழியில் போராடுவோம். வெற்றி முரசு கொட்டட்டும். வாழ்க நம் நாடு, வளர்க நம் தமிழ், ஒளிரட்டும் நம் ஜனநாயகம்.
ஒளிரட்டும் நம்ம ஜனநாயகம்.